வணக்கம், வாங்க லதா வியூஸ்க்கு. ஏற்கனவே ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம் இல்லையா, டீட்டெயில் வீடியோவாக போடுறேன் இந்த சத்து மாவு கஞ்சி. அப்புறம் இதே வந்து வெயிட் லாஸ்க்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வேர்க்கடலை மட்டும் போடக்கூடாது. அதுக்கு அதுக்கு வந்து அரை கேஜி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதையும் நல்லா வறுத்துட்டு தோலை நல்லா பொட்டெல்லாம் பொ பொடிச்சு நல்லா தேய்ச்சிட்டு பொட்டை பொடிச்சி எடுத்துகிட்டு ஒரு கொட்டை மட்டும் எடுத்துக்கலாம் வறுத்துட்டு. அதுக்கப்புறமா சிகப்பரிசி, கருப்பு உளுந்து, அதுக்கப்புறம் இது வந்து சோளம், வெள்ளை சோளம்ன்றாங்க இல்லையா அது. அதுக்கப்புறம் இது வந்து சிகப்பு மூக்கல்ல. நான் டீட்டெயிலாக வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு டீட்டெயிலாக சீட் மாதிரி எழுதி போட்டுடுறேன், அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இது கருப்பு கவுனி அரிசி, இது வந்து மூங்கில் அரிசின்னு சொல்கிறாங்க இல்லையா அது அது அதுக்கப்புறமா மணப்பாறை பூம்பாறை அரிசி, அப்புறம் தெனை, சாமை, கொள்ளு எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன். ரொம்பவே சத்தாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து நல்லா வறுத்துக்கணும். இது வந்து மக்காச்சோளம், இதையும் வந்து நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நான் வந்து பிரியாணி அரிசி, பாஸ்மதி அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா கஞ்சி நல்லா வாசனையாக மணமாக இருக்கும்னு அதையும் வறுத்து எடுத்துகிட்டு இதில் பச்சை சாதா பச்சரிசியும் போட்டிருக்கேன். இப்போ வந்து முந்திரி, பாதாம் ரெண்டும் நூறு நூறு கிராம் தான். இது வந்து மக்கானா, மக்கானா வந்து ரொம்ப வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகும். மக்கானா வந்து நல்லா நம்ம வறுக்கிறதுக்கு முன்னாடி வந்து சப்புன்னு இருக்கும், நம்ம வறுத்ததுக்கு அப்புறமா நல்லா கிறிஸ்பியாக அந்த பாப்கார்ன் மாதிரி இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் வறுத்துட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பும் இதில் சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து ஒரு கேஜி அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் இடுப்புக்கெல்லாம் நல்லது லேடிஸ்க்கெலாம், அதனால் பொட்டுக்கடலை நல்லா சேர்த்துருக்கேன். இப்போ நான் மிஷின்லேருந்து அரைச்சிட்டு வந்து ஜலிச்சிட்டேன். அந்த வீடியோ நான் எடுக்கலை, மறந்துட்டேன். இப்போ அதனால் நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா மிஷின்லேருந்து எதனா கம்பியோ எதனா விட்டுருக்கோம், அதனால் நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். இதுலேருந்து ரெண்டு ஒரு கப்பு இல்லை ஒன்றரை கப்பு, ஒரு மூணு பேர் குடிக்கலாம். ரெண்டு கப்பு போட்டோன்னா அதுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். அப்போ பார்க்க தண்ணியாக இருக்கும், கை வச்சு கரைச்சிக்கோங்க. சூடு ஏறும்போது கரைச்சோன்னா நம்மளுக்கு அது கட்டி கட்டியாக இருக்கும், கரையாது. அதனால் நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சு கை விடாமல் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கலந்து விட்டிங்கனாவே போதும், கட்டி தட்டாது. நல்லா இந்த மாதிரி கொதிக்கட்டும். தலை தலைன்னு கொச்சாவே போதும். ரொம்ப நேரம் வேகணும் அப்படின்லாம் இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம எல்லாத்தையும் வறுத்து தான் போட்டிருக்கோம். இந்த மக்கானா சேர்த்துருக்கோம் இல்லையா, அது ரொம்ப வெயிட் லாஸ்க்கு வந்து அவ்வளோ நல்லது. உடம்புக்கும் நிறைய சத்தெல்லாம் இருக்குது அதில், நம்ம உடம்புக்கும் நல்லது. அது சாப்பிடாமையே நிறைய பேர் டயட் இருப்பாங்க, அவங்களுக்குலாம் அது ரொம்ப யூஸ் ஆகும் இந்த பவுட்ரு. இது கூட நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு, கல் உப்பு மொத்தமாக போட்டிருக்கோம். ஏன்னா ஆறு மாதம் வச்சுருந்தா கூட நம்மளுக்கு வண்டு பூச்சி எதுவும் வைக்காமல் இருக்கிறதுக்காக கல் உப்பு சேர்த்து அரைச்சிருக்கேன் நான். இப்போ நம்ம பார்த்துட்டு தேவைக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பாக சேர்த்தா உடம்புக்கும் நல்லது. இப்போ பாருங்கள், தலை தலைன்னு கொதித்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதையே குடிச்சிட்டு நம்ம இன்றைக்கெலாம் சாப்பிட்ட மாதிரி தெம்பாக இருக்கும். இதை குடிச்சிட்டு வெயிட் லாஸ் பண்ணணுன்னா.
குழந்தைங்களுக்கும் கா பால் நிறுத்தணும் அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைங்களுக்கு கூட இதை கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். பசங்களும் வேணான்னு சொல்லாமல் குடிச்சிருவாங்க. அவ்வளோதான் பாருங்கள். இந்த மாதிரி தலை தலைன்னு கொதித்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக பண்ணி டம்ளரில் ஊற்றி சூப் மாதிரியும் குடிச்சிக்கலாம். நம்ம நான் கொஞ்சம் கெட்டியாக எடுத்துருக்கேன். அவ்வளோதான். கொஞ்சம் போட்டாவே போதும் நம்மளுக்கு. நான் வந்து ஒரு எல்லாம் சேர்த்து எனக்கு ஒரு அஞ்சு கிலோ வந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுங்க. Thank you.